வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். லேண்டுங்க, டைப் வந்து நிலம், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்ணூறு சதுரடி இருக்குது. பிளாட் நம்பர் பிஎல்ஓடி மனையன் வந்து நாற்பத்தொம்போது, தேவகி நகர், மாதவரம், திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸு தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் மட்டும். வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்று பின்னர் சொத்தை பார்வையிடவும். தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் லீகல் மற்றும் சப்போர்ட் குழு, இரண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தி ஒன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாடத்தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு நடராஜன் அவர்களை அவர்களுடைய மொபைலில் தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூற்றி மூணு எண்ணூற்றி பதினேழு நாற்பது நானூற்றி தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி மூணு எண்ணூற்றி பதினேழு நாற்பது நானூற்றி தொண்ணூத்தெட்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் எந்த வீடியோ பார்க்கணும் தேர்வு செஞ்சு பார்க்கலாம். பார்த்து நீங்கள் பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.